அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியா தன்னுடைய தேர்தல் களத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் வந்து மும்முரமாக இறங்கி தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது ஒரு கட்சி இன்னொரு கட்சியை வந்து பயங்கரமாக தாக்குதல் படுத்துறதும், அவங்க என்ன செஞ்சாங்க இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி, உங்கள் ஆட்சியில் நீங்கள் என்ன தெரியுமா செஞ்சீங்க, எங்கள் ஆட்சியில் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மாறி மாறி அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்களோட உண்மையை வந்து இவங்களோட உண்மையை அவங்க சொல்கிறதும் அவங்களோட உண்மையை இவங்க சொல்கிறதும் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்றைய வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இருக்கக்கூடிய இந்த தேர்தல் களத்தில் எப்படி அரசியல் கட்சிகள் அவங்களுடைய ஓட்டுகளை வந்து மக்கள்கிட்ட கேட்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போகலாம். அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்று நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நம்மளுக்கு பிரதிபலனா வந்து சேரும். கடந்த ஆட்சியில வந்து பார்த்தோன்னா அதிமுக ஆட்சியில வந்து அவர்கள் செய்த தவறுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தக்க பதிலடி வந்து அவங்களுக்கு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கான சரியான முடிவு வந்து கிடைச்சது. இப்ப அதே மாதிரி தான் திமுகவுடைய நிலைமையும். அவங்க வாக்குகள் ஓட்டு கேட்க செல்லும் வழியெல்லாம் பார்த்தோன்னா பிரச்சாரம் ஒரே ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு தீவிரமாக தான் தெரியுது. அதுக்கு உதாரணமே நம்ம தலைநகர் தான். ஸோ சென்னை பகுதிகளில் அவங்க ஓட்டு கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஏரியாலையும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேள்வி கேட்கறதுங்கிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அரசியல்ல வந்து கேள்வி கேட்கறதுங்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். அது ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனிதன் கேள்விக்கு கேட்கக்கூடிய இடத்திற்கு வருகிறான் அப்படி என்றால் அரசியல் கண்டிப்பாக ஒரு நல்ல வழிக்கு போகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தமாகிறது இந்த இடத்துல. சோ மக்கள் வந்து கேள்வி கேட்கணுங்க. ஒரு ஓட்டு கேட்கு, நான் இதைத்தான் நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருந்தேன். வரக்கூடிய மக்கள்கிட்ட வந்து கேட்கும் போது உங்களுடைய ஆதங்கத்தை கேட்கணும். என்ன செஞ்சீங்க இந்த மூணு ஆண்டுகள்ல, நீங்க என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள்கிட்ட நாங்கள் முப்பத்தி எட்டு தொகுதிகளை வந்து ஒப்படைச்சோம். முப்பத்தெட்டு தொகுதிகள்ல நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறதுல என்ன இருக்குது? என்ன கொண்டு வந்தீங்க இந்த ஐந்து ஆண்டுகள்ல? நீங்க ஒரு மத்திய மத்திய அமைச்சரவையில நீங்க இடம் பெறலனாலும் நீங்க அமை ஒரு ஒரு எம்பியா இருந்திருக்கீங்க அஞ்சு வருஷமா. எம்பியா இருந்து நீங்க என்னென்ன தொகுதிக்கு நீங்க என்னென்ன செஞ்சிருக்கீங்க, இந்த தொகுதிகள்ல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்குங்கிற. இங்க இங்க வெள்ளப்பெருக்கு அப்படி வந்து அடிச்சு ஊத்துனுச்சு. தலைநகர்லயும் இருக்கட்டும், இங்க தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லாம் அப்படி மழை பெஞ்சது. என்ன இறங்கி என்ன நிவாரணம் செய்தீர்கள்? எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அக்கௌண்ட்டுக்கு பணம் போடுறது வந்து நிவாரணமா? ஆபத்துல இருக்கும்போது உதவி பண்ணணுங்க, அதுதாங்க நிவாரணம். அது வர்றதுக்கு முன்னாடி அதை எப்படி தடுக்கிறதுன்னு யோசிக்கணுங்க, அதுதாங்க நிவாரணம். சொல்லலாம், முப்பது வருஷத்துக்கு இல்லாத ஒரு கனமழை, ஐம்பது வருஷத்துக்கு இல்லாத ஒரு கனமழைன்னு நம்ம ஒவ்வொரு டைமும் இதை தான் சொல்லிட்டு இருக்கோமே தவிர ஐம்பது வருஷத்துக்கு இல்லாத ஒரு கனமழையை வந்து தாங்கிக்கிற ஒரு சக்தி எப்படி வந்து உருவாக்கணுங்கிறது இன்னும் நீங்க செய்யலையே. ஒதுக்குற பணம்லாம் எங்க போகுது அப்படின்னு நான் கேட்கலங்க, மக்கள் அது மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ எங்க தொகுதிக்கு இத்தனை நாள் வராம நீங்க இப்ப வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமான அதுவும் முக்கியமான எம்பிக்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல விஷயம், இப்படிதான் போகணும். இவங்களை மட்டும் கேட்கக்கூடாது, எல்லா தொகுதிகள்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏல இருந்து எம்பில இருந்து எல்லாத்தையுமே கேட்கணும். கேட்கும் போதுதான் அவர்களுக்கு பயம் ஏற்படும். ஓ, அப்ப நம்ம வந்து ஒழுங்கா செய்யலைன்னா கண்டிப்பா நம்மள அடுத்த தேர்தலில் தூக்கி எறிஞ்சிருவாங்கிற பயம் வரும். பயம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வேலைகள் நடக்கும். ஸோ இதை வந்து சும்மா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கேட்கறது இருக்கக்கூடாதுங்க. ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய தமிழ்நாடு, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்கள்லையும் அவங்க வந்து ஓட்டு கேட்க வரும்போது எங்களுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்க வேண்டும். கேட்கும் போதுதான் அரசியல் நல்ல பாதைக்கு போகிறது அப்படி என்று அர்த்தமாகிறது. ஸோ அப்படி ஒவ்வொன்றும் கூட்டணி அமைச்சு வந்து போரிட்டு இருக்காங்க, அதாவது தேர்தலை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கொள்கையெல்லாம் விட்டுட்டு ஒரு கட்சி இன்னொரு கட்சி வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கூட்டணி அமைச்சு போ போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட கூட்டணி வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்மளுக்கு நல்லது செய்யுமா அப்படிங்கிறத யோசிக்கணும். தயவு செஞ்சு காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம இன்னும் நம்ம தீவிரமா பார்க்க போறோம். ஸோ நடைபெறக்கூடிய ஒவ்வொரு தேர்தல் ஒவ்வொரு கள பயணங்கள்லையும் உங்க தொகுதிக்கு வராங்க, உங்க ஏரியாவுக்கு வராங்கன்னா கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்கும் போது தான் அவர்களுக்கு பயம் ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுங்க, ஒரு எளிமையான தலைவர்களை தேர்ந்தெடுங்க. அனைவருக்கும் நன்றி. நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.